கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த மங்கலம்பேட்டையில் மிகவும் பழமை வாய்ந்த மங்கள நாயகி அம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயிலில் வைகாசி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த விழாவானது சித்திரை மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமையான மே 7ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பல்வேறு வாகனங்களில் தினமும் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதனிடையே 18ஆம் தேதி காலை பள்ளிப்பட்டு ரூபநாராயணநல்லூர் வழியாக கோப்பூவனூர் கிராமத்தில் உள்ள தனது தாய் வீட்டிற்கும், 19ஆம் தேதி காலை கர்ணத்தம் கிராமத்தில் உள்ள அண்ணன் வீட்டிற்கும் அம்மன் சென்று வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 9வது நாளான மே 22ஆம் தேதி காலை நடைபெற்ற திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேர் வீதி உலா நிகழ்ச்சியில் தேரில் அம்மன் மகிஷ வாகனத்தில் காட்சியளிக்க, அதனைத் தொடர்ந்து ஊர் முக்கிய பிரமுகர்கள் தேரினை வடம்பிடித்து இழுத்து திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது. மங்கலம்பேட்டை தேரடி வீதியில் இருந்து புறப்பட்ட தேரானது கடைவீதி கர்ணத்தம் ரோடு வழியாக மங்கள நாயகி அம்மன் கோயிலை சென்றடைந்து பின்னர் மாலையில் அங்கிருந்து புறப்பட்டு தனது நிலையை வந்தடைந்தது. இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேரில் மங்கலம்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் தலைமையில் 3 இன்ஸ்பெக்டர்கள் 90 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முகாசபரூர் ஆதீன பரம்பரை அறங்காவலர் ஜமீன் வீரசேகர பொன்னம்பல வேலுசாமி கச்சுராயர் அரண்மனை குடும்பத்தினர், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் மங்கலம்பேட்டை ஊர் முக்கியஸ்தர்கள் செய்திருந்தனர்.
மங்கள நாயகி மங்களமாய் முடித்து வைப்பாள். மழை செல்வம் வேண்டும் என்றால் மங்கள நாயகி மகிழ்ச்சியுடன் தந்தருள்வாள். மழை செல்வம் வேண்டும் என்றால் மங்கள நாயகி மகிழ்ச்சியுடன் தந்தருள்வாள். மாடு மனை வீடு சுற்றும் மங்கள நாயகி மனத்து வைத்தால் வளரும் அம்மா. மாடு மனை வீடு சுற்றும் மங்கள நாயகி நீ மனது வைத்தால் வளரும் அம்மா. மங்கள நாயகி அம்மா மங்கள நாயகி என்றும் தாயாக இருப்பவளே.